வழக்கமாக நம்ம சட்னி வச்சோம்னா ஒரே நாளில் தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு முடிச்சிடுவோம். இட்லியோ தோசையோ எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி சாப்பிட்டு தான் நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்ருக்குறோம். இந்த சட்னி பார்த்திங்கனாக்கா மூணு நாலு நாளைக்கு ப்ரிசர்வேட்டிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வாரம் கூட ஃபிஷ் கை தண்ணி படாமல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரம் கூட ப்ரிசர்வேட்டிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சட்னி. ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் வந்து உங்களால் டெய்லி ரெண்டு வேளை டிஃபன் சாப்பிட்றவங்க இருந்தாக்கா கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி ப்ரிசர்வேட்டிங் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த சட்னி வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ராவலிங்க்கு நீங்கள் வந்து சாப்பாடு கொண்டு போகிறீங்க அப்படின்னா ட்ராவலிங்க்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த சட்னி. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ச சட்னி இது. தோசைக்கும் சரி இட்லிக்கும் சரி. நம்ம வீட்டில் தோசை சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, இட்லி சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே இது வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணும்போது தண்ணி படாமல் அதை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ரெண்டு பாத்திரமாக வச்சு நீங்கள் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். நல்லா தாராளமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து மிளகாய் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிங் பண்ணுறதுக்காக அதிகமாக இந்த சட்னி செஞ்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து உரித்து கட் பண்ணி ஒரு இரநூறு கிராம் இருக்கிற அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மிளகாயை எண்ணெயில் போட்டு கரிஞ்சி தீய விட்டுடாதீங்க, கருக விட்டுடாதீங்க. அதை அப்படியே ஜஸ்ட்டு அந்த எண்ணெயில் ஃப்ளேவர் வந்த உடனே இந்த வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் போட்டு அது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி. இது வந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அளவுகள் அதுக்கு தகுந்த மாரி இதெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிதமான தீயில வச்சு அப்படியே வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சை நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு இதில் இஞ்சி சேர்க்குறீங்களோ இஞ்சோட ஃப்ளேவரும் இந்த சட்னியோட சேர்ந்து வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் மிளகாயை கம்மி பண்ணிவிட்டு கூட இஞ்சி நிறையா சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு நாலு தக்காளி பழம் அதையும் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. நல்லா சிம்மிலே வச்சு இந்த தண்ணிலாம் இல்லாத தண்ணி பதம் அதெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் இதை நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா வதக்கணும். சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி இந்த மாதிரி எடுத்துக்குங்க. நல்லா மசிஞ்சு வந்துடும். வெங்காயம், தக்காளி, இஞ்சிலாம் நல்லா வதங்கிட்டு நம்ம போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வதங்கி பச்சை ஸ்மெல் போயிட்டு அது வதங்கின ஸ்மெல் நல்லா ஃப்ளேவர் வரும். எடுத்து நல்லா ஆற விட்டுடுங்க.
சூட்லேயே இந்த சட்னி அரைக்கக்கூடாது. நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் வேறு வேலையை கூட செஞ்சுட்டு வந்து ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற மிளகாயெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் நல்லா மிளகாய் மஞ்சத்துக்கு அப்புறம் நீங்கள் மற்ற பொருட்களை சேர்த்து அரைச்சிங்கன்னா சட்னி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக திப்பி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கே இந்த வெல்லம் தான் ஹைலைட்டு. உங்களுக்கு பிடிக்கலன்னா ஷிஃப்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் இந்த வெல்லம் போட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அந்த இஞ்சி, வெல்லம், புளி, காரம் எல்லாம் சேர்ந்து அப்படியே நாக்கில் நிற்கும். டேஸ்ட்டு தனியாக தெரியும், நாக்கில் நிற்கிற டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து காய விட்டுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் டீஸ்பூன் வந்து நல்லா தாராளமாக கடுகு, நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. உளுத்தம்பருப்பும் நிறைய சேர்த்து நல்லா செவர விட்டு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிள்ளையை போட்டு நல்லா சூடாக இருக்கிற அந்த எண்ணெயை வந்து இந்த சட்னியில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி சுட்டு நல்லா ஸ்பஞ்சு ஸ்பாஞ்சாக இருக்கிற இட்லி கூட நல்லா சுட சுட வச்சு கொடுத்தீங்கன்னா டயட்டில் இருக்கிறவங்க கூட டயட்டை மறந்துடுவாங்க. அந்த மாதிரி வந்து எத்தனை சாப்பிட்டோம் அப்படின்னே தெரியாத அளவுக்கு இட்லி வந்து சட்னியோட டேஸ்ட்டில் உள்ளே போகும். டயட்டில் இருக்கிறவங்க கவனமாக சாப்பிடுங்க. இது வந்து இட்லி கூடயும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா சூடாக சுட சுட இட்லி வச்சு இந்த மழை டைமில் இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு எதுவுமே வேணாம், அமிர்தமாக இருக்கும். இதை ஒரு வாரம் ப்ரிசர்வேட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடும்போது தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்பூன் போட்டு தண்ணி படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா சுட சுட சாப்பிடும்போது டெய்லி சட்னி அரைக்கணுங்கிற பிரச்சனையும் இருக்காது. இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். தோசை கூடையும் இது ரொம்ப நல்லா பெஸ்ட்டு காம்பினேஷன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடியது, வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வெளியூர் போகிறீங்க இல்லை ட்ராவலிங்க்கு போகிறீங்க, இட்லி கொண்டு போகிறீங்கன்னா இது ஆப்டான ஒரு சட்னி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.